Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீ தீபாவளி வந்துருச்சு இல்லைங்களா, டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன ஸ்வீட் ரெசிபின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அந்த கடலைப்பருப்போட வாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும். நான் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஊற வச்சுட்டு இல்லைங்களா, 2 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு வடிகட்டியில் எடுத்திருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அதனால ஒரு வடிகட்டி நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஸ்ட்ரோக்கில் ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றியாச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைஸில் எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. குட்டி குட்டி வடையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, பருப்பு வடை, அந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் நம்ம உள்ளே போட்டு எடுத்துக்கலாங்க. அந்த ஷேப்பெல்லாம் வரணும் அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது. இது நம்ம மறுபடியும் அரைக்கத்தான் போகிறோம். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் மொறு மொறுன்னு வேக வைக்கணுங்கிறது கிடையாதுங்க. ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். கரெக்டாக ஒரு நிமிஷம் விட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு மீதி இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும்போது கூட நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்க்க தேவையில்லை. இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அரை கப் குறைவாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி அந்த நல்ல ஒயிட் கலராக பபிள்ஸ் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் அந்த ஒரு கம்பி பதம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறக்காக ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பவுட்ரு இல்லை அப்படிங்கிறவங்க 2 ஏலக்காய் தட்டி கூட உள்ளே சேர்த்துட்டு லோ ஃப்ளேம் மாற்றிட்டு நல்ல ஒரு டைம் கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கொர கொரப்பாக அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக இருக்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்து கீழே வச்சிடலாங்க. அவ்வளோதான்.
இப்போ நெய் நட்ஸ் எல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இல்லைங்களா, அப்போ தான் வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நெய் எடுத்து அதில் பிஸ்தா குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து முந்திரி, பாதாம் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதை நல்லா ஹீட் பண்ணி எடுத்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி லைட்டாக மிதமான சூடாக இருக்கும்போதே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா ஒரு டைம் கலந்து எடுத்து வச்சிடலாம். இது ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா உருண்டை பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, அந்த ஷேப் கரெக்டாக வராது. மிதமான சூடு, அதாவது கைப்பொறுக்கிற சூடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், மீடியம் சைஸில் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிருக்கேன். இதை விட உங்களுக்கு பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா இந்த தீபாவளிக்கு இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கலர்ஃபுல்லான சூப்பரான லட்டு ஒரு கால் மணி நேரத்தில் ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. பூந்தி பொரிக்க தெரியல அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.